அல்லேலூயா. ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 29வது அதிகாரம் 34வது வசனத்தை எடுங்க.
பின்னும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, என் புருஷனுக்கு 3 குமாரரை பெற்றபடியால் அவர் இப்பொழுது என்னோடு சேர்ந்திருப்பார் என்று சொல்லி அவனுக்கு லேவி என்று பெயரிட்டாள்.
ஆமென். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யாக்கோபுக்கும் லேயாளுக்கும் பிறந்தவன் லேவி. ஆமென். இந்த லேவி பிறக்கிறதுக்கு யாக்கோபு எத்தனை வருஷம் காத்திருந்தானாவது தெரியுமா? எவ்வளவு மாமனாருடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டிருந்தான் தெரியுமா? சும்மா சாதாரணமா வரலங்க இந்த லேவி கோத்திரம். ஆமென். லேவி கோத்திரம் வர்றதுக்கு பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், பல கஷ்டங்கள், பல நிந்தைகள் யாக்கோபு அனுபவித்தான். அனுபவித்த பின்பு லேயாளை பெற்றுக்கொண்டான். லேயாளை பெற்றுக்கொண்டது நிமித்தமாக லேவியை பெற்றெடுக்க ஆரம்பித்தான். இந்த லேவியின் மூலமாகத்தான் ஒரு கோத்திரம் பிறக்கிறது. வாசிங்க உபாகமத்தினுடைய புஸ்தகம் 33வது அதிகாரம் அதனுடைய 8லிருந்து 11 வரைக்கும் உள்ள வாசனத்தை சீக்கிரம் ஒரு ஆள் வாசிங்க.
லேவியை குறித்து நீ மாசாவிலே பரீட்சை பார்த்து மேரிபாவிலும் தன்னிடத்தில் வாக்குவாதம் பண்ணின உன் பரிசுத்த புருஷர் வசமாய் உன்னுடைய தும்மீம் ஊரீம் என்பவைகள் இருப்பதாக. தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் நான் உன்னை பாரேன் என்று சொல்லி தன் சகோதரரை அங்கீகரியாமல் தன் பிள்ளைகளையும் அறியாமல் இருக்கிறவன் வசமாய் அவர்கள் இருப்பதாக. அவர்கள் உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு உம்முடைய உடன்படிக்கையை காக்கிறவர்கள். அவர்கள் யாக்கோபுக்கு உம்முடைய நியாயத்தையும் இஸ்ரவேலுக்கு உம்முடைய பிரமாணத்தையும் போதித்து உமது சன்னிதானத்திலே தூப வர்க்கத்தையும் உமது பலிபீடத்தின் மேல் சர்வாங்க தகன பலியும் இடுவார்கள்.
ஆமென்.
யாவே அவன் சம்பத்தை ஆசீர்வதித்து
நல்லா கேளுங்க. அவனுடைய சம்பத்தை ஆசீர்வதித்து
அவன் கையின் கிரியையின் மேல் பிரியமாயிரும்.
அவனுடைய கையின் கிரியைகளிலே பிரியமாயிரும்.
அவனை பகைத்து அவனுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் திரும்ப எழும்பாதபடி அவருடைய இடுப்புகளை நொறுக்கிவிடும் என்றான்.
ஆமென். திரும்ப எழும்பாதபடிக்கு. ஏங்க, ஆசீர்வாதம் என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? நீங்க கேட்கறதெல்லாம் இல்ல. ஆசீர்வாதம் என்பதே வேற, வேதத்துல வேற. என்ன? உன்னுடைய சத்துரு திரும்ப உனக்கு சத்ருவா எழும்பாதபடிக்கு அவனுடைய நெட்டல்ல உடைச்சு போடுவாராம்.
அவன் நிமிர்ந்து நிற்கக்கூடாது, அவன் கூனி நிற்கணும். யோசிக்கிறீங்களா? நான் சொல்லுவான்ல, என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும், என் பலம் என்ன தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமா, அதனால தான் உன்னிட்ட அவன் எதிரியா வரான். தேவன் சொல்றார், நீ உண்மை உள்ள லேவி கோத்திரத்தை சேர்ந்தவனாக இருந்தால், ஊரீம் தும்மிங் செய்தியை பாருங்க, உங்களுக்கு தெரியும். இது உன்னிடத்தில் இருக்கிறதாக இருந்தால், தேவன் லேவி கோத்திரத்துக்கு தான் கொடுத்து வச்சிருக்கிறார், கண்ட கண்ட கோத்திரத்துக்கெல்லாம் இல்லை. அல்லேலூயா. இப்ப நீ இஸ்ரவேலன் இஸ்ரவேலன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறியே, இஸ்ரவேலுக்குள்ளால பரலோகத்தின் தேவன் விரும்புகிற லேவி கோத்திரத்தானாக நீ இருந்து தேவனுடைய சித்தத்தை நீ செய்தால் உன் சத்ருவனுடைய நெட்டல் எலும்ப ஒடிச்சிருவார். அவன் மறுபடியும் உன்னிட்ட வாலாட்ட மாட்டான். இதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். புரிஞ்சுக்கோ. உனக்கு பணம் தரதோ சொத்து தரதோ அல்லது ஆஸ்தி தரதோ அந்தஸ்து தரதோ இல்லை. பெரிய ஆசீர்வாதம் உன் சத்துருவை நிர்மூலமாக்குவது. அல்லேலூயா. புரிந்து கொள்ளுங்கள். அப்ப லேவி கோத்திரத்தானுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். நீ அந்த கோத்திரத்தில் இருக்கிறியா? இங்க பாருங்க, தலையாட்டுறா பிள்ளை. ஆமா, நானும் அந்த கோத்திரத்தில் இருக்கிறேன் அப்படின்னு தலையாட்டுறாங்க. நீங்க நினைச்சுக்கலாம், ஒருவேளை நானும் லேவி தான் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா தேவன் நினைக்கணும், நீ இன்னும் இஸ்ரவேலனே ஆகலைங்க. என்ன இஸ்ரவேல்? ஆவிக்குரிய இஸ்ரவேலனே இன்னும் ஆகல. நீ இன்னும் ஆவிக்குரிய இஸ்ரவேலன் ஆகாம இஸ்ரவேல் கோத்திரத்துக்குள்ள நீ லேவி கோத்திரத்தை நான் பிறக்க முடியுமா? அது கொஞ்சம் கஷ்டம். அது நிசாரமான காரியம் இல்லை. தயவு செய்து சொல்றேன், முதல்ல நீ இஸ்ரவேலனாக மாறணும். ஏன்னா இஸ்ரவேலா நீ பிறக்கல, நீ பார்வோனுடைய அடிமைத்தனத்தில் வாழல. மோசேயின் மூலமாக செங்கடலை பிளந்து செங்கடலை வெட்டாந்தரையாக மாற்றி அதனுடைய ஊடாக கடந்து வந்து பாலைவனத்திலே நடந்து, அந்த பாலைவனத்திலே நடக்கிற போது மன்னாவையும் காடைவையும் நீ புசிக்கல. அப்புறம் நீ தேவனுடைய சித்தத்தின்படி எதிரி நாடுகளோடு யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கல. அப்ப நீ எழுத்தின்படியான இஸ்ரவேலன் அல்ல, நீ புறஜாதிக்காரன்.
நல்லா புரிஞ்சுக்கிட்டு, நீ புறஜாதிக்காரன். புறஜாதிக்காரன் என்ன செய்யணும் அப்படின்னா ஆவிக்குரிய இஸ்ரவேலனாக மாறணும். நீ ஆவிக்குரிய இஸ்ரவேலனாக மாறினா மட்டும்தான் நீ ஒரு இஸ்ரவேல் ஜாதியானாக, அதுக்கு பிறகு உன்னுடைய விசுவாச நடக்கைகளின்படி, உன்னுடைய கிரியைகளின்படி, நீ வேத கற்பனையை கை கொள்ளுகிறபடி நீ லேவி கோத்திரத்துக்குள்ள வர முடியும். அல்லேலூயா. அப்படி நீ இஸ்ரவேலன் ஆகி லேவி கோத்திரத்துக்குள்ள வந்தா அந்த லேவி கோத்திரம் எல்லாவற்றையும் வெறுக்கிறவனாக மாறணும். உறவு முறைகளை, தேவனுக்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ எல்லா தடையும் மாற்றணும். அப்படி மாற்றினா மட்டும்தான் நீ லேவி கோத்திரத்தில் பிறந்தவன். இல்லைன்னா நீ லேவி கோத்திரத்தானும் இல்லை, இஸ்ரவேலனும் இல்லை. அப்புறம் எப்படிங்க அவர் உன் பட்சத்தில் இருக்க போறார், நீ அவருடைய பட்சத்தில் இருக்க போற? இந்த கேள்விக்கு நம்மகிட்ட இன்னும் பதில் வரல. ஆனா சத்தியம்னு ஒண்ணு இங்க இருக்கு. அல்லேலூயா. இந்த சத்தியத்துக்குள்ளால நீங்களும் நானும் கடந்து போகணும். ஏன்னா யாத்திராகமத்துடைய புஸ்தகம் 32வது அதிகாரம் 27 29 வரைக்கும் மறுபடியும் வாசிங்க.
அவன் அவர்களை நோக்கி, உங்கள் ஒவ்வொருவரும் தன் பட்டயத்தை தன் அரையிலே கட்டிக்கொண்டு பாளையமெங்கும் உள்ளம் புறம்பும் வாசலுக்கு வாசல் போய் ஒவ்வொருவன் தன் தன் சகோதரனையும் ஒவ்வொருவன் தன் தன் சிநேகிதரையும் ஒவ்வொருவனும் தன் தன் அயலானையும் கொன்று போட கடவார்கள் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய YAH சொல்கிறார் என்றான்.
ஆமென்.
லேவியின் புத்திரர் மோசே சொன்னபடியே செய்தார்கள். அந்நாளில் ஜனங்கள் ஏறக்குறைய 3000 பேர் விழுந்தார்கள். YAH இன்றைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும்படி இன்றைக்கு நீங்கள் அவனவன் தன் தன் மகனுக்கும் சகோதரனுக்கும் விரோதமாயிருக்கிறதுனால் யாவுக்கு உங்களை பிரதிஷ்டை பண்ணுங்கள் என்று மோசே சொல்லியிருந்தான்.
இப்ப பிரதிஷ்டையின் மூலமாகத்தான் நீங்கள் யாவாகிய தேவனுடைய பட்சத்தில் வர முடியும். இதை நீங்க புரியணும். வேற என்ன செஞ்சாலும் யாவுடைய பட்சத்தில் வர முடியாது. அவருடைய பிரதிஷ்டையாகிய இரண்டாவது ஞானஸ்நானம் உனக்குள் கடந்து வந்தால் மட்டுமே. நான் சத்தியவான்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன், புதிதாக வந்தவர்களுக்கோ அல்லது என்னுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கோ அல்ல. இது சத்தியவான்களுக்கான சத்தம். ஏனென்றால் புதிதாக வந்தவர்கள் மறுபடி தேவன் யார் என்று அறிய வேண்டும், தேவனுடைய சத்தத்தின்படி மனம் திரும்ப வேண்டும், பாவ மன்னிப்பை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பின்பு வாழ்கிற வாழ்க்கை பரிசுத்த வாழ்க்கையினுடைய ஊடாய் இரண்டாவது ஞானஸ்நானத்தினுடைய ஊடாய் கடந்து போக வேண்டும். இவ்வளவு பிரயாண தூரம் இருக்கிறது. அதனால நான் புதிதாக வந்தவர்களுக்கோ அல்லது புதிதாக என்னுடைய சத்தத்தை கேட்க இருக்கிறவர்களுக்கோ அல்ல, இது சத்தியவான்களுக்கான வார்த்தை. சத்தியவான் எவரும் என் சத்தம் கேட்கிறார் என்று யாவாகிய யாசுவா சொன்னார். ஜனங்கள் கேட்பாங்க, இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்ல மாட்டார்.
ஆனா தனித்து இருக்கையில் அப்போஸ்தலர்கள் கேட்பாங்க, குருவே, நீர் ஜனங்களிடத்தில் பேசின வார்த்தையினுடைய அர்த்தம் எங்களுக்கு புரியவில்லை, அதை சொல்லித்தாரும் என்று கேட்ட உடனே தன்னுடைய சீசர்களுக்கு, தன்னுடைய அப்போஸ்தலர்களுக்கு அவர் வெளிப்பாட்டை கொடுத்தார். ஆனால் ஜனங்களுக்கோ வெளிப்பாடு இல்லை. அதனால நான் சொல்றேன், இது சத்தியவான்களுக்குரிய வார்த்தை, எல்லா ஜனத்துக்குரிய வார்த்தை அல்ல. சத்தியவான் எவனும் இந்த சத்தத்தை கேட்பான். இந்த சத்தம் அவனுக்கு புரியும். எல்லாருக்கும் புரியாது. இந்த சத்தம் யாருக்கு புரியும்? சத்தியவானுக்கு புரியும். அதனால தான் சொல்றேன், இது ரெண்டாவதாக ஞானஸ்நானத்தினுடைய ஊடாய் நீங்கள் கடந்து போனால் மட்டுமே ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அந்த ஆசீர்வாதம் நீங்கள் லேவி கோத்திரத்தான் என்பதும் யாவுடைய பட்சத்தில் இருப்பது என்பதுமே. அல்லேலூயா. தயவு செய்து சத்தியவான்கள் சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.